வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். அதிமுக முழுமையாக எடப்பாடியார் தலைமையில் வீர நடை போடுகிறது. உதகை ஏடிசி பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி பேச்சு. உதகை ஏடிசி சதுக்கத்தில் அதிமுகவின் ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டு இரண்டாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அதிமுக முழுமையாக எடப்பாடியார் தலைமையில் வீர நடை போடுகிறது. அதிமுக ஆட்சிதான் நீலகிரி மாவட்டத்திற்கு அனைத்து திட்டங்களும் வழங்கப்பட்டது. நீலகிரி மக்களின் பல்லாண்டு கோரிக்கையான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தந்தது அதிமுக. அனைத்து கிராம பகுதிகளுக்கும் சாலைகளை தந்ததும் அதிமுக. ஏழை எளிய மக்களுக்கு கோத்தகிரி மற்றும் கேத்தி பகுதிகளில் வீடுகள் கட்டிக் கொடுத்ததும் அதிமுக ஆட்சிதான். மார்க்கெட் வியாபாரிகளை காத்து பாதுகாப்பாக வைத்திருந்தோம். திமுக ஆட்சியில் கைவிட்டுவிட்டனர். இன்று யாரையாவது சந்திக்க முடிகிறதா? திமுக விளம்பரங்களில் மட்டுமே திட்டங்களை அறிவிக்கிறது, ஆனால் செயல்படுத்துவதில்லை. திமுக ஆட்சியில் செய்தியாளர்கள் மிரட்டப்படுகிறார்கள். புரட்சித் தலைவி அம்மா நீலகிரி மக்கள் மீது தனி கவனம் கொண்டிருந்தார். அதையே எடப்பாடியாரும் தொடர்ந்தார். அதிமுக ஆட்சியில் நீலகிரி மாவட்டத்திற்கு தேவையான அனைத்தும் செய்து தரப்பட்டது என்று பேசினார். அமைப்பு செயலாளர் கே ஆர் அர்ஜுனன், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சாந்திராமு, எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் தேனாடு லட்சுமணன், மாவட்ட துணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன், பொதுக்குழு உறுப்பினர் தேவராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் நகரமன்ற உறுப்பினரும் பாசறை மாவட்ட செயலாளருமான அக்கீம் பாபு, இளைஞரணி மாவட்ட செயலாளர் குருமூர்த்தி, வர்த்தக அணி மாவட்ட செயலாளரும் எப்பநாடு ஊராட்சித் தலைவருமான கண்ணன், மீனவரணி மாவட்ட செயலாளர் விஷாந்த், ஒன்றிய செயலாளர்கள் கடநாடு பா குமார், ஹேம்சந்த், பாரதி ராஜி, நகரமன்ற உறுப்பினர்கள் சகுந்தலா, தனலட்சுமி, ஓட்டுநர் அணி நகர செயலாளரும் நொண்டிமேடு கிளை செயலாளருமான டி கார்த்திக், ஓசிஎஸ் முன்னாள் தலைவர் ஜெயராமன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
நிறைய பேர் ஊடகங்கள்ல உட்காந்துட்டு பத்திரிகைகளுக்கு வந்துட்டு நிறைய பேர், ஒரு சில பேர் மட்டும் நடுநிலைமையா நமக்கு சப்போர்ட் இருக்காங்க. நிறைய ஊடகங்கள் இன்றைக்கு அவர்கள் மிரட்டப்படுகிறார்கள், இப்படித்தான் போனோம்னு சொல்லி போட்டு நாலு பேருக்கு வந்து சில பேருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக அவ்வளவுதான், அப்படி அப்படி. இன்னைக்கு எடப்பாடியார் தலைமையில் அண்ணா திமுக தெளிவா இருக்குது. இன்னைக்கு அண்ணா திமுக முழுமையாக இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முழுமையாக எடப்பாடியார் தலைமையில வீரநடை போட்டு நடந்து முடிஞ்ச இன்றைக்கு விளம்பரத்திலேயே முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு எந்த திட்டம் தராமல் இன்றைக்கு கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் முடிச்சிட்டாங்க. ஆட்சியே முடிய போகுது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா டிராமா போட்டிருக்காங்க. அப்ப இத்தனை திட்டங்கள் கொடுத்தது அண்ணா திமுக. எடப்பாடியார் அவர்கள் எடப்பாடியார் வரும்போது சொன்னாங்க, இவர் கிராமத்துல வந்திருக்காரு, இவருக்கெல்லாம் எப்படி ஆட்சி பண்ணுவார், மூணு மாசத்துல போயிடுவார், ஆறு மாசத்துல போயிடுவார் நினைச்சாங்க. ஆனா கிராமத்திலே